பூ மார்க்கெட்ல பூ கடை வச்சிருக்கேண்ணா. திங்கக்கிழமை உகாதின்றதுனால நல்லா வியாபாரம் ஆச்சுண்ணா. மல்லி அறுநூறு ரூபா எழுநூறு ரூபா வரையும் வித்தோம். மல்லி கனகாமரம் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரையும் வித்தோம். முல்லைப்பூ எட்நூறு ரூபா வரையும் வித்தோம். சாமந்திங்க ஐநூறு அறுநூறு ரூபா வரையும் வித்தோம். ரோஸுங்கெல்லாம் நூத்தி அறுபது இரநூறு ரூபா வரையும் டிமாண்ட் ஆச்சுண்ணா. உகாதி பண்றதுனால திங்கக்கிழமை இந்த விலை போச்சு. நேற்று செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் டல்லா இருந்துச்சுண்ணா. ஏன்னா நேற்று வந்து எல்லாம் வீட்டுல பூஜை பண்றதுனால ஜனங்க யாரும் வரல, ஓரளவுக்கு டல்லா தான் போச்சு. முந்நூறு ரூபாய் மல்லி வச்சு இரநூறு ரூபாய் ஃபேக்டரிக்கு தான் கொடுத்தோம். வியாபாரம் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவு இல்லை. இப்ப நாளைக்கு பாத்தீங்கன்னா ரம்ஜான்ன்றதுனால இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குண்ணா. முந்நூறு ரூபாய் மல்லி ஸ்டெடியா ஓடிட்டு இருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த சாமந்திங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது முந்நூறு முன்னூத்தி நாற்பது ரூபா வரையும் வித்துட்டு இருக்கோம். ரோஸ் இருநூறு நூத்தி அறுபது ரூபாய் வரையும் இன்னைக்கு ஓரளவுக்கு பக்ரீத்ன்றதுனால ரம்ஜான்ன்றதுனால ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்குண்ணா ரோ ரோஸ் விலை. நன்றி.
நேற்று மல்லி எப்படி ஆளுங்க வரலன்றிருக்காங்க? நேற்று எப்படி சென்ட் கம்பெனி கொடுக்குறீங்களா?
ஆள் வரலண்ணா, வரத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆமா, சென்ட் ஃபேக்டரிக்கு கொடுக்குறோம்,
ஆ, இங்க இங்க மீதி அவர் பூ வந்து சென்ட் கம்பெனிக்காரங்க போறோம்.
சென்ட் ஃபேக்டரிக்கு அனுப்பிச்சிருவோம்.
அவங்க எவ்வளவு நேரத்துக்கு வந்து வாங்கி போறாங்க இங்க?
ஆனா ஒரு ஏழு மணிக்கு இங்கிருந்து வண்டி அனுப்புவோம்ண்ணா நாங்க ஃபேக்டரிக்கு.
இப்ப தொடர்ந்து மழை இல்லாதனால பூக்கள் வர்றது குறைந்து குறைஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க.
ரொம்ப கம்மியா இருக்குண்ணா. எந்த ஏரியாலுமே தண்ணி வரத்து இல்லாதனால பூக்கள் விளைச்சல் கம்மி, ரொம்ப கம்மி. அதனாலதான் சாமந்திங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கெல்லாம் இருநூறு ரூபாய் ஹையஸ்ட் விலை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய் வரையும் வித்துருக்கு. எல்லாம் தண்ணி பற்றாக்குறைனால தான்.
பூக்கள் குறைவா வருதுன்றதால வெளி வெளி மாநில மாவட்ட வெளி மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் குறை வர்றது குறைஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. உண்மையா?
ஆமாண்ணா, பூ இல்லாதனால யாரும் கஸ்டமருங்க வரல சார். நான் வெளியில இருந்து
நல்ல பூ விளையும் போது எத்தனை டன் வரும் ஒரு நாளைக்கு மார்க்கெட்?
ஆனா வரும், நான் ஒரு பத்து டன் பூக்கு மேல வருதுண்ணா நம்ம ஒசூர் மார்க்கெட்டுக்கு ஒரு நாளைக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆனா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா அங்க சுத்து வட்டாரத்துல பேரிக்கை, பாகலூர், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராயக்கோட்டை வரையும் இருந்து வருது.
எந்தெந்த ஊர்ல இருந்து வருதுங்க?
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தளி, அஞ்செட்டி இந்த லாங்ல இருந்தெல்லாம் வருதுண்ணா. இந்த பக்கம் அத்திப்பள்ளியில இருந்து வருது.
இந்த பக்கம் மதுரை, திருவண்ணாமலை அந்த லைன்ல இருந்து வருதா?
திருவண்ணாமலையில இருந்து சம்பங்கி முள்ள வருதுண்ணா. ரோஸ் ஐட்டம், கலர் ஐட்டம் எல்லாம் வந்து ஒசூர்ல இருந்து தான் தமிழ்நாடு ஃபுல்லாவே நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். அங்கிருந்து பாத்தீங்கன்னா சம்பங்கி, முல்லை, கனகாமரம் இந்த ஐட்டம் மட்டும்தான் அந்த இதுல இருந்து அந்த ஸ்டேட்ல இருந்து நம்மளுக்கு வர்றது, அந்த மாவட்டங்கள்ல இருந்து. மீதி எல்லாமே எக்ஸ்போர்ட் எல்லாம் இந்த மாவட்டத்துல இருந்து இங்க ஒசூர்ல இருந்து நாம எக்ஸ்போர்ட் பண்றது தான். கலர் ஐட்டம் மொத்தமும் ஒசூர் தான். ஃபிளவருக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு பெஸ்ட் இடம் பாத்தீங்கன்னா ஒசூர், பெங்களூர் தானே.
என் பேர் அயோத்திராஜ், ஒசூர் புலவர் மார்க்கெட்டு. இந்த தெலுங்கு வருப்பு வருடப்பிறப்பு வர பண்டிகை ஒட்டி பூ விளைச்சல் வந்து கம்மியாக இருக்கிறதுனால விலைவாசி வந்து ஜாஸ்தி இருந்தது. நானூறு ஐநூறு சாமந்தி, மல்லி எட்நூறு ஆயிரம் அறுநூறு குவாலிட்டி மாதிரி பொறுத்து வந்தது. ரோஸு நூற்றி அறுபது நூற்றி நாற்பது எல்லாம் விளைச்சலுக்கு பொறுத்து வந்தது. இங்கே வந்து இந்த ஆந்திரா, கர்நாடகா, ஒசூர் எல்லாம் தெலுங்கு மக்கள் ஜாஸ்தி இருந்ததுனால இந்த பண்டிகை சிறப்பாக கொண்டாடுறதுனால இந்த ரேட்டு இருந்தது. வெளியில தமிழ்நாடு பக்கம்லாம் இந்த ரேட்டு சரி வர இது ஆகல.
குறைஞ்சதா வச்சிருக்கிறாங்க.
குறைஞ்சுதான்.
இங்க வந்து கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு மூணு எல்லை ஒட்டி இருக்கிறதுனால மூணு மாநிலம் ஒரே இடத்துல ஒட்டிக்கிறதுனால வாங்கிக்கிறாங்க.
இங்க வந்து பண்டிகை இருந்ததுனால நல்ல ரேட்டு வித்தது. விவசாயிகளும் நல்ல மகிழ்ச்சியா இருந்தாங்க.
அஹ் திங்கட்கிழமை தான் நல்லா ரேட்டு போச்சுங்களா?
திங்கக்கிழமை நல்ல ரேட்டு. நேற்று செவ்வாய்க்கிழமைன்றதுனால மாமூலாவே செவ்வாய்க்கிழமை வியாபாரம் ஆகாது.
ஆ.
அதனால வந்து ஜனங்க வரத்தும் வந்து கம்மியா இருந்ததுனால நேற்று வியாபாரம் வந்து நல்லா இருந்தது.
வழக்கத்தை விட குறைஞ்சே இருந்தது.
ஆஹ் பூக்கள் வரத்தும் கம்மி நேற்று நேற்று.
ஆஹ் நாளைக்கு வந்து ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறாங்க இல்லையா, அதனால இன்னைக்கு வந்து விலைவாசி அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
இன்னும் ரம்ஜான் ரம்ஜானை முன்னிட்டு வந்து மல்லி, முல்லை, கனகாமரம் கொஞ்சம் நல்ல வே- வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. ரோஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு.
ம்.